ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என பிரதமர் மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். மக்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அனைவரும் தேர்தலில் பங்கு பெறும் போதே ஜனநாயகம் செழிக்கும் எனவும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். பெண்களும் இளைஞர்களும் தவறாமல் வாக்களிக்க முன்வர வேண்டும் எனவும் பிரதமர் மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது மாலைக்குள் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடகிழக்கு நோக்கி நகர்ந்து காலை ஐந்து முப்பது மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மத்திய கிழக்கு வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ளது. இது இன்று மாலைக்குள் மத்திய கிழக்கு மற்றும் அதை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் வடக்கு நோக்கி நகர்ந்து ரீமால் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இது மேலும் வலுவடைந்து நாளை காலை தீவிர புயலாக வலுப்பெறும் எனவும் நாளை நள்ளிரவு தீவிர புயலாக வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கத்திற்கு இடையே கரையை கடக்கும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கரையை கடக்கும் பொழுது மணிக்கு நூற்று பத்து முதல் நூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்திற்கு காற்று வீசக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.